வாவ், இது வரைக்கும் நீங்க கேட்டு இருக்கவே மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த ரெசிபி யாழ்ப்பாணத்துக்கு உரித்தான ஒரு சாப்பாடு தான்.
கேட்டிருக்க மாட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. இன்றைக்கு வந்து சனிக்கிழமை. இந்த நாளில் வந்து நான் யாழ்ப்பாணத்து முறையில் ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். இது வரைக்கும் நீங்க கேட்டு இருக்கவே மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த ரெசிபி என்னன்னு சொன்னா மிதிவெடி. யாழ்ப்பாணத்துக்கு உரித்தான ஒரு சாப்பாடு தான் மிதிவெடி.
கேட்டிருக்க மாட்டேன்.
இது வந்து நாங்கள் அச்சுவேலியில தான் வந்து முதல் முறையா வேண்டி சாப்பிட்டு நாங்கள். இப்ப நூற்றி இருபது ரூபா ஒரு ரோல் வந்து எண்பது ரூபா, மிதிவெடி வந்து நூற்றி இருபது ரூபா. மிதிவெடி ரோல் மாதிரி தானே இருக்கும். ஆனா அதுக்குள்ள வந்து இறைச்சி, முட்டை, உருளைக்கிழங்கு வந்து அது வித்தியாசமா செய்யணும். அப்ப அதெல்லாம் செய்து கொஞ்சம் வித்தியாசமான ஷேப்ல கொஞ்சம் பெருசா வரும். அப்ப அதெல்லாம் இன்றைக்கு நாங்க செய்ய போறோம், உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கண்ட விட்டு இது முதல் முறையா ட்ரை பண்ண போறோம் இன்றைக்கு. ஆனா சூப்பரா ஒரு லெவல்ல வரும்னு நம்புறோம். பார்ப்போம். இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரொட்டிக்கு மா குழைக்கிற மாதிரி நல்லா குழைச்சு அஞ்சு மணித்தியாலம் நல்லா வடிவா புளிக்க வச்சு கிடக்கு. இங்க இருங்க இந்த மாவு வந்து சாஃப்ட்
கூப்பன்மா, உப்பு, தண்ணி, எண்ணெய்.
ம் கூப்பணுமா உப்பு தண்ணி ரொட்டி மாண்டா விளங்கும் தானே.
இல்லை, சில பேர் தேங்காய் போடுறோன்னு பின்ன
ம் அடுத்தது வந்து இது ஒரு வகை வித்தியாசமான ஒன்று செய்ய போறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இது தொ தொட்டு சாப்பிட்றதுக்கு
சட்னி
சட்னிங்க அது செய்து ஓட்டு காட்டுன்னு அது என்ன பேரு நீங்களே சொல்லுங்க. இங்க தெரியும், எனக்கு தெரியும், நான் செய்வேன், வரும், அது ஒரு விதமா வரும்.
களியாகவும் இருக்கலாம்.
அப்படியே வந்து பாருங்க. இதுதான் வந்து அந்த கறிக்கு உருளைக்கிழங்கு, வெங்காயம், இது ஒரு முட்டை அக்கா சேர்த்து அவிக்க சொன்னுவோம் தம்பிக்கு. அடுத்தது இன்னும் ஒரு முட்டை. அடுத்தது வந்து தூள் பை என்ன அண்ணா மிளகாய் தூள் எடுத்து வச்சிருக்கிறோம். அடுத்தது வந்து இது கிளந்த கருவா ஏலம் எல்லாமே இருக்குது. அப்படியே வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ரசுக்கு தான் எங்களுக்கு கிடைச்சது. இங்க இந்த ரசுக்கு தான் வந்து எங்களுக்கு கிடைச்சது. இந்த சரி, இப்போ முதல் கட்டமாக நாங்கள் உருளைக்கிழங்கு முட்டையை போட்டு அவிக்கிறோம். உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்ன வெட்டி நாங்கள் வேலைக்கு அவிஞ்சிடுமாண்டு. இப்போ முட்டை அவிக்க வந்து கொஞ்சம் உப்பெல்லாம் தேசிக்காய் போட்டால் வந்து வேலைக்காய் நல்ல வடிவ உடை உடைக்கலாம். ஆனால் இது உருளைக்கிழங்குல உப்பு சேர்ந்துடுமாண்டு நாங்கள் போடலை. பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்ல வடிவாக அவிஞ்சிட்டுது. இதை வந்து நாங்கள் தோலை உரிச்சு கொண்டு இருக்கிறோம். எண்ணெய் இப்போ விட்டு கிடக்குது. இப்போ வந்து நாங்கள் இறைச்சி பொரிக்க போகிறோம். என்னத்துக்கு சொன்னால் மிதிவெடி உள்ளுடலுக்கு தான் வந்து இறைச்சி பொரிக்க போகிறோம். இறைச்சி பொரிச்சிட்டு அதே சட்டிக்கு வந்து உருளைக்கிழங்கு கலவையும் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி தொடர்ந்து பார்ப்போம். இறைச்சி வந்து ஒன்றுமே சேர்க்கல, வெறும் உப்பு மட்டும் சேர்த்துட்டு அப்படியே நாங்கள் போடுறோம். ஏன்னு சொன்னால் இது வந்து உருளைக்கிழங்கோட சேரைக்கையை வந்து அந்த கலவையோட சேரைக்கையை வந்து எல்லாம் படியாக வரும்.
அப்படி கிடக்கட்டும், எடுபடும்.
எண்ணெய் பிடிக்காதாக்களை வச்சும் செய்யலாமா?
ஆ அவிச்சோம்.
வச்சு அவிச்சு போட்டு போடலாமா?
ஒரு நாள் தான் சாப்பிட்றீங்களா? எண்ணெயில பொரிச்சா என்ன நடக்க போகுது?
சில நேரம் கொலஸ்ட்ரால் கூடினாக்கா.
கொலஸ்ட்ரால் கூடினாக்கள் இறைச்சியில் ஒரு கொழுப்பு இருக்கு மேம். அந்த கொழுப்பு உரிச்சு எடுத்து போட்டு அவிச்சு சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை.
ம்
உங்களுக்கு வேணும் வேண்டாம். அவிச்சு போட்டு பொரிச்சா என்ன குறைவா பிடிக்கும்.
ம்
நான் ஒரு மூன்று துண்டு தான் எடுக்கிறேன். எனக்கு சொன்னா மூன்று பேர் தான் மூன்று பேர் தான் மச்சம் சாப்பிடுவோம்.
ம்
மூன்று துண்டு இறைச்சி தான் எடுத்து நாங்கள். ஆனா இன்றைக்கு இறைச்சி கறி தான்.
ம்
சரி பாப்போம். இறைச்சி பொரிச்சாச்சு. அதே இதுக்குள்ளேயே வந்து நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது என்ன.
ம் வச்சி பொரிச்ச எண்ணெய் தானே.
ம் கருவேப்பிலை ரொம்ப இல்லைன்னு போடுவோம். இல்லை
ம்
கருவேப்பிலை ரொம்ப இல்லை. எந்தெந்த மரத்துல உடனே சுட சுட புடுங்கி கொண்டு வந்தது. ஆ
இந்த வகைக்கு சுடுவதுதான்.
வெயிலத்துக்கு நின்றது மரம். சரி, இப்ப நாங்கள் வந்து உப்பு போடுறோம். ஏன் இது இப்ப போடுறோம்னு சொன்னா பிறகு சேராது. அப்படியே வந்து தூள், அப்படியே வந்து மஞ்சள் தூளும் கொஞ்சம் போடுவோம். தூளுக்கே மஞ்சள் இருக்குதான் நம்ம போடுவோம்.
தூள் கூடி போச்சு. அது போட சில
இல்லை இல்லை, இறைச்சி எல்லாம் போட கணக்காக வரும். இங்க இறைச்சியை பாருங்க, உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு வச்சிருக்கேன். இது நீங்கள் ரோலுக்கு எல்லாத்தையும் வெளியில எடுத்தல செய்யற நீங்க என்ன?
என்ன வழியில எடுத்து?
இப்ப பொரிச்சு போட்டு எல்லாம் போட்டு பிரட்டுற நீங்கள் உருளைக்கிழங்கு அவிச்சு போட்டு இது வந்து எண்ணெயிலேயே பிரட்டலாம்.
ஓ ஓ ம் ம் என்னென்னா நாங்கள் எண்ணெயை கொஞ்சம் குறைச்சி பாய்ப்பு பண்ணதான். இப்போ எல்லாருக்கும் கொலஸ்ட்ரால் செல்லவங்க
அது அப்படி பிரச்சனை தான்.
சாப்பாட்டு கடை வழியை அப்படி தான் செய்வாங்க.
ஆ என்னண்டு
எண்ணெய் கூட தான் பழுதாகாம இருக்கும் எல்லோ.
இதுவும் போடணும்.
ம்
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் போடட்டா?
உப்பு இல்லை ஏன் விடணுமே.
உப்பு கறி வேணும், உப்பு கறி வேணும், உப்பு கறி.
அப்போ சொல்லிட்டு லைட்டாக தெளிச்சு விடு.
ஏன்னா நாங்கள் இன்றைக்கு தூளுப்பு போடல. ஆத்து நல்ல செம்பப்பா
ம் கேன்
முக்கால் தூளுப்பு போடல. அதனால தான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நாங்கள் கட்டி உப்பு போட்டு வாடியா. தூளுப்பு போட்டால் தண்ணி தேவையில்லை.
ரஜி சரக்கு தூளையும் போட்டுட்டோம்.
ம் அது முடிஞ்சிட்டோம். ம் ரஜி சரக்கு தூள் இல்லை படிவா பண்ண
கணந்தானே சொட்டுக்கு பக்கையில் விட்டுறாங்க. சரி இது
என்னது? ஓ சரியா எல்லாம் வந்துட்டு இனிமேல் நாங்கள் லைக் மெயின் ஐட்டத்தை செய்ய வளர்த்த வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் இதை பொட்டியாக்க போகிறோம்.
இதை போடுவோம் உள்ளுடலை. அப்படியே இந்த காட்டுவோம் கொஞ்சமாக வைப்போம். வச்சிட்டு இப்படியே மடிச்சு விடுவோம். ம் ம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பட்டி பட்டியாக உருட்டணும். இதான் இந்த மெத்தட். சரி, இப்போ மிதிவடியெல்லாம் செய்தாச்சு, போட்டு எடுக்க போகிறோமே.
ம்
இப்போ முறை என்னண்டா, இந்த மிதிவடி மாவு இருக்கு தானே, இதை வந்து இதுக்குள்ள நாங்கள் முதல் போட்டு எடுப்போம். இது வந்து முட்டைக்கும் போட்டு எடுக்கிறோம் இல்லை, ஆனால் நாங்கள் வந்து
ம் ஆனால் நீங்கள் முட்டைக்க போட்டுருந்துருக்கலாம், அது கொஞ்சம் இறுக்கமாக கிடக்கும். அடுத்ததுக்கு இப்போ தண்ணி விடணும்.
ஆ இது இறுக்கமாக குழச்சி போடணும்.
ஓ, கொஞ்சம் இறுக்கமாக போட்டு
முட்டைக்க போட்டு எடுத்தா அது எப்படி இருக்கும்?
வெளியில நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும், சாஃப்டாக அந்த நல்லா இருக்கும்.
படுத்துல முட்டைக்க போடுவோம்.
ம் போடணும், அந்த எண்ணெய் பறந்துடும்.
நீங்கள் கவனமா
ம் சரி, ஒன்று ஒண்டா பறிப்போம்.
ஒன்று ஒன்றா போடுவோம். அடுத்த முட்டைக்க போட போறீங்களா?
அது அது பேர் தனியாக.
ம் அப்போ அதுக்குள்ளேயே போடுவோம்.
ம்
ஆ ஆ ஐயோ சூப்பரா இருக்கு பாக்க. சாப்பிட்டு பார்க்க எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்க்கட்டேன்.
ம்
இப்ப அடுத்த போட்டுட்டு சாப்பிட்டு பார்க்கணும்.
ஆ சுடும் இப்போ இப்போ சுடும்.
ஆசையா கிடக்கு பார்க்க. இப்ப பரவாயில்ல, சுட சுட சாப்பிட்டு பாருங்க. சரி, இது வந்து அந்த தக்காளி பழம் ஒரு சைட்டிஸ் மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நல்ல சின்ன வெங்காயத்தையும் தக்காளி பழத்தையும் வந்து முதல் போட்டு நல்ல வடிவாக அவிய விடுவோம். நல்ல வடிவாக அவிஞ்சு வடித்து ஆறிட்டுது. இதை அப்படியே கொண்டு போய் நாங்கள் அடிச்சிட்டு கொண்டு வரோம் மிக்சியில்.
இந்த சட்னி செய்ய சட்னியும் அந்த துவைச்சு தின்றது அது செய்ய போகிறோம். அது சட்னி மாதிரி தான் வரும் லைட்டா. ஆனால் உண்மையிலேயே இப்படி தான் சட்னி செய்கிற நம்ம அதுங்களுக்கு தெரியாதுல்ல.
ம் நாங்கள் சம்பல் தான் அடிக்கிறோம்.
நான் சம்பளம் நடிக்கிறேன். நாங்கள் இது வந்து ஒரு புது விதமாக ட்ரை பண்ணி பார்க்குறேன். நல்லா வந்தால் செய்யலாம் தான் நான் சும்மா. இப்போ அதுக்காண்டி
இந்த ஒரிஜினல் சமையல்காரி மாதிரி கிடக்கு.
அதான் இன்னும் பக்கு எனக்கு எப்ப நான் இந்த உடுப்பு போட்டு கொண்டா சந்தைக்கு போனேன். கலட்டினா இன்னொன்று துவைக்கணும் இல்லை, துவைக்கவும் பிறகு வச்சுட்டு போவோம் துவைக்கணும்.
இது எரியுது நல்லா கருக போகுது, டக்குன்னு போட்டு போடணும்.
இதை போட்டுட்டேன். இதை முதல் போடுற போடணும்.
ஆ
இதை முதல் பெருஞ்சீரகத்தை போடுவோம். அப்போ அதான் இதோட எடுத்து போட்டு ம் மஞ்சள் தூள் நல்லா இருக்கு நான் சொல்றேன்.
இப்போ என்ன போட்ட நீங்கள்?
அந்த ரஜி சரக்கு காட்டினானല്ലോ அதை தான் போட்டுனேன்.
ஆ
ம்
அது ஒரு துளி தானே போட்டு கிடக்கு லைட்டா.
தானே தானே கொஞ்சம் தானே தானே
ஆ இல்லை கேட்குறேன்.
உண்டா சின்ன கொஞ்சம் போடுவோம். தூள் மட்டும் கொஞ்சம் அளவாக தான் போட்டு நான் என் தம்பி சேர்த்து சாப்பிடுவேன். நான் செய்கிற சாப்பாடுன்னு அவருக்கு பிடிக்கும். இது வந்து உண்மையாவே நல்லா இருக்குமான்னு சொல்லி நம்புறேன். என்னன்னு சொன்னா இது வந்து ஒரு கொஞ்ச நேரத்து வாயில வச்சு பார்த்தோம்னா அவ்வளோ நல்லா இருக்கு. அந்த சர இறைச்சி சரக்கு தூள் அந்த கருவாயெல்லாம் எல்லாம் இடிச்சது போட்டது தானே சூப்பரா இருக்குது. ஆனா துவைச்சு தின்னு நல்லா தான் இருக்கும். நல்லா சூடா இருக்குங்க. நீங்க இப்படி பிடிக்கல. அப்ப எல்லாமே சுட்டு கொண்டு வந்தாச்சு. உங்க வெளியில பயங்கர வெக்கையா இருக்கு. அப்போ வேப்ப மரத்துக்குள்ள இருப்போம்டா இன்றைக்கு இதுக்குள்ள இருப்போம் ஃபேனை போட்டுட்டு நான் சாப்பாட்டுக்கு வந்திருக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதான் உண்மையாவே மிதிவடி மிதிவடி சூப்பரா இருக்குது. அடுத்தது வந்து இந்த நாங்கள் செய்த தக்காளி சட்னி அதுவும் வந்து வேற லெவல்ல இருக்கு. ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம் என்ன, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
ம்
சாப்பிட்டு பார்க்குறேன். நீங்களும் எங்க அம்மா
ம் இது கிளம்பா இருங்க, இது இது கிளம்பா இருங்க நீங்கள்.
இதுக்காக வேணும்.
ம் மேலே நடக்கிற சொட்டு மேலே எங்கே தெரியல.
ம் ஆமாம்
ம் வேண்டாமே வாங்குங்க.
சூப்பராக இருக்கு. இதை போல நான் ஒரு நாளுமே மிதிவடி வாங்கி சாப்பிட்டு இருக்கிறேன். உண்மை அப்படி இல்லை. நல்லா நாங்கள் வச்சி பொறிச்சில் ஓட்டுனாங்க ஒரு லெவலில் இருக்கு.
ம் உங்களோட சட்னியை சுவைக்கல.
பாருங்க துண்டு நாங்கள் அளவாக தான் உரைப்பு போட்டது. அப்படியே சாப்பிடாம பத்து பேர் படிச்சது
ம்
சூப்பராக இருக்கும்.
வாவ், எப்படி
உரைக்கும் உங்களுக்கு தின்னக்கூடாது.
என்ன சொல்றேன், இந்த இறைச்சி அங்க இன்னும் அந்த முட்டை வரல.
அது நடுவா தானே வச்சு நான் அது வெடிக்குது எங்களுக்கு அந்த இதுகள் இல்லையல்லோ பிடிக்கிற
ம் உருளைக்கிழங்கு எல்லாம் சோறு சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு கடியும் ஒவ்வொரு சர்ப்ரைசிங்கா இருக்கு. ஒரு காய் கடிக்க உருளைக்கிழங்கு வருது, ஒரு காய் கடிக்க முட்டை வரும். இங்க இந்த கையை பாருங்க, அதுல அந்த இதையும் சேர்த்து சாப்பிட்டுட்டேன்.
அதில் போட்டு அதை கண்டுட்டாரல்லோ.
ம் ரொம்ப நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நாங்க நாளைக்கு சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.